நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மின்காட்டும் கொடிமருங்குல் உமையாட்கு என்றும் விருப்பவன் காண் பொறுப்புவலி சிலைக்கையோன் காண் நண்பாட்டுப் புலவனாய் சங்கம் ஏறி நற்கனகக்கிழி தருமிக்கு அருளினோன் காண் பொன்காட்ட கடிக்கொன்றை மருங்கே நின்ற புனல் காந்தள் கைகாட்டக் கண்டு வண்டு தென்காட்டும் செழும்புறவின் திருப்புத்தூரில் திருத்தளியான் காண் அவன் என் சிந்தையானே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணின்னல் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.